ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தாத்தா வீட்டிலேருந்து சீம்பால் கொடுத்துருக்காங்க. ஒரு 2.5 லிட்டர் பால் இருக்குங்க. வாங்க அது எப்படி டேஸ்டியாக சீம்பால் செய்யலாங்கிறத பார்க்கலாம். 2.5 லிட்டர் பாலுக்கு 6 டம்ளர் டீ டம்ளரில் சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் இன்னும் சர்க்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம். எங்களுக்கு 6 டம்ளர் சர்க்கரையே போதுமானதாக இருந்தது. சர்க்கரையை நல்லா கரைச்சிக்கலாங்க. சர்க்கரை கரைஞ்சாதான் டேஸ்ட்டாக இருக்கும். சர்க்கரை நல்லா கரையலை அப்படின்னா அடியில் போய் தேங்கி நின்றுக்கும். அதனால் நம்ம சர்க்கரையை நல்லா கரைச்சிக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் சுக்கு, மிளகு இது ரெண்டையும் நல்லா போட்டு நம்ம வறுத்துக்கலாங்க. வறுத்தா தான் நல்லா மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். உலக்கில் போட்டு நம்ம நல்லா இடிச்சுக்கலாம். ஏன்னா இடிச்சுட்டு அப்புறமேல் மிக்சிக்கு ஆட் பண்ணிக்கலாங்க. மிக்சியில் இடித்த சுக்கு, மிளகு, ஏலக்காய் இது மூணையும் ஒன்றா போட்டு மிக்சியில் நெய்ஸாக அரைச்சிக்கலாம். ரொம்ப நெய்ஸாக அரைக்கணும்னு தேவையில்லை, கொஞ்சம் கொரகொரப்பாகவே அரைச்சிக்கலாங்க. சுக்கு பவுடர் ரெடியானதுக்கப்புறம் கலக்கி வச்சிருந்த சர்க்கரை பாலோட இதை கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பால், சர்க்கரை, சுக்கு பவுடர் இது மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம டபுள் பாயிலிங் மெத்தடில் தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். குக்கரில் தேவையான அளவு தண்ணி, அதுக்கு ஒரு ஸ்டாண்டு வச்சுக்கலாங்க. நம்மகிட்ட ஸ்டாண்டு இல்லாதனால ஒரு பிளேட் வச்சுருக்கோம். மூடிட்டு குக்கர் நம்ம விசில் போட்டுக்கலாங்க. நாங்கள் குக்கரில் பார்த்தீங்கன்னா 7 விசில் விட்டோம். விசில் அடங்கினோடனே நம்ம எடுத்து வெளியில் வச்சுக்கலாங்க. வெளியில் வச்சுட்டு சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணோம்னா சுவையான சீம்பால் ரெடி. உங்களுக்கும் சீம்பால் பிடிக்கும்னா நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். டாடா, பாய் பாய்.